படம் எடுக்கிறாங்க. இவங்க அப்படி இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, நடிகர்களுக்கு தகுந்த மாதிரி கதை எழுதுறாங்க. நீங்கள் கதை கதைக்கு தகுந்த நடிகர்கள் போட்டுட்டு இருந்த காலம் போய் இப்போ முதல்ல வந்து படம் எடுக்கும்போது ஏவிஎம் செட்டியாரோ ஒரு நாகிரெட்டியோ படம் எடுத்துன்னா எங்கள் வீட்டு பிள்ளை டைப் படத்துக்குன்னா எம்ஜிஆர் போடுவாங்க, பாகப்பிரிவினை மாதிரி டைப் படத்துக்குன்னா சிவாஜி கணேசன் சார் போடுவாங்க. ஸோ கதைக்கு தகுந்த நடிகர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. நீங்கள் ரஜினிகாந்த் கமலஹாசன் இடத்துலேயே பாருங்கள், அதாவது ஆக்டருக்கு படத்தினுடைய நடிப்புக்கு ஸ்கோ ஸ்கோப் இருக்கிற படத்தில் கமலஹாசன் போடுவாங்க, சண்டை காட்சிகள் மற்ற ஸ்கோப் இருக்கிற இடத்துல ரஜினிகாந்த் போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே தன்னுடைய வீரதீர செயல், துப்பாக்கி குண்டை கையில் பிடிக்கணும், ரயில் மேலே ஏறி ஓடணும், எல்லாம் இந்த கிராஃபிக்ஸ் அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு தகுந்த மாதிரி கதை எழுதணும். அந்த நடிகன் படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தையே நீ தான், அந்த மாதிரி அது அதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமாவினுடைய அப்பட்டமான உண்மையை சொன்ன படம் தான் அந்த நடிகர். அந்த அந்த படம், அந்த படத்தினுடைய பேர் நடிகன் இல்லை, அந்த படத்து பேர் மகாநடி. அந்த மகாநடிகனுடைய அந்த படத்தினுடைய உண்மையிலேயே அந்த படத்தினுடைய டைரக்டர் நான் பாராட்டுறேன். பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்ச்சி அந்த படத்திலேயே சொல்லிட்டார் அவர்.
ஏற்கனவே மக்கள் வருகை குறை வருகை ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி புது மதம் வச்சு படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி உங்கள் பக்கமே வரணும்.
இதுல இந்த மாதிரி படங்கள் கொண்டு வந்தா.
இப்போ எத்தனையோ புது படங்கள் வருது, எல்லாமே நல்ல படங்கள் நான் சொல்ல. அந்த நடி புது நடிகர்கள் நடித்த படங்கள் வந்து அப்புறம் நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னு வைங்க, ரெண்டு படம் ஓடிடுச்சுன்னு வைங்க, அவங்க உடனே ஐம்பது லட்சம் வாங்கினே உடனே இருந்துட்டு அஞ்சு கோடி கொடுன்னு கேட்குறாங்க. இப்போ சமீபத்தில் கவின் ஒரு ஹீரோ வந்திருந்தார், அவர் படம் ஒரு ரெண்டு படம் ஓடிச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, என்னுடைய சம்பளம் ஐந்து கோடி அப்படிங்க. இப்போ ரெண்டு படம் மறுபடியும் இப்போ சுமாராக போச்சுன்னு வைங்க, கம்மிட்டு இருந்துக்குவாங்க. அவங்கெல்லாம் மாறணும். எப்படி மாறணும்னா, நாம் வந்து சினிமாவுக்குள்ள வந்தோம். இப்போ உங்களுக்கு தெரியும், சிவகார்த்திகேயனே சொல்லியிருக்காரு, ஐயாயிரம் ரூபா சம்பளத்துக்கு நான் காம்பேரிங் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு
இப்போ
சொல்லியிருக்காரு இன்றைக்கி அவர் ஐம்பது கோடி வாங்குறாரு. நான் வாங்க கோடி வாங்குறது தப்பு சொல்லவே கிடையாது. என்ன காரணம்னா அவருடைய திறமை, அவர் படங்கள் வியாபாரமாகுது, வாங்குறாரு. ஆனால் இந்த சர்வசுந்தர் நாகேஷ் சொல்கிற மாதிரி தான் அந்த கோட்டு, பழைய கோட்டு இருக்கு வந்து ஞாபகம் இருக்கணும். இப்போ நாங்கள் இருக்கிறோம்னா நாங்கள் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத நாங்களும் ஞாபகம் நிற்கணும் இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து சி சினிமாவிலேயே வந்து ஹீரோக்கள் நினைக்கணும். நம்ம இன்றைக்கி சம்பளம் ஜாஸ்தியாக இருக்குது, வியாபாரம் நல்லா இருந்துட்டு இருந்தது, தயாரிப்பாளர் சம்பளம் கொடுத்தாங்க, இப்போ வியாபாரம் சரியில்லை, நம்ம குறைச்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க வரணும்.
இப்போ வந்து ஒரு நடிகருக்கு அதிகபட்ச சம்பளம் இவ்வளோ தான் கொடுக்கணும்னு அப்படி நிர்ணயம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
அதிகபட்ச சம்பளம்னு எதை வச்சு நிர்ணயம் பண்ணுவீங்க? இப்போ அதிகபட்ச சம்பளம் வாங்கணும் எல்லாரும் வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ தான் சொல்லணும் உங்ககிட்ட.
இல்லை, இவ்வளோ தான் அதிகமாக கொடுக்கணும், அதுக்கு மேலே நம்ம கொடுக்க வேண்டியதில்லை அந்த மாதிரி.
அதுக்கு ஒரு கணக்கே சொல்ல முடியாது. அவர் என்ன பாரு, அந்த ஹீரோ நான் இரநூத்தம்பது கோடி கொடுத்தாலும் என் படத்தை ஓடும் அப்படிம்பாரு. நீங்கள் அங்கே எங்கே போய் லிமிட் பண்ணுவீங்க? பண்ண முடியாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.